நம்ம வந்து மரவள்ளி கிழங்குல வந்து இன்றைக்கி பக்கோடா செய்வோம். அதுக்கு நல்லா திரி வச்சுருக்கோம். மரவள்ளி கிழங்க நல்லா தொலியை உரிச்சிட்டு நல்லா கழுவிட்டு திரிய வச்சுருக்கோம். நல்லா நல்லா கேரட் திருவுன மாதிரி. இப்போ இதில் வந்து வெங்காயம் போடுவோம். வெங்காயம் நல்லா பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கோம். இது வெங்காயத்தோடு சேர்த்து பச்சை மிளகாயை வெட்டி வச்சுருக்கேன். பச்சை மிளகாயை வந்து இதில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். வெங்காயம் நிறையா போட்டால் தான் நல்லாயிருக்கும் பக்கோடாவுக்கு. நம்ம சாப்பாட்டுக்கும் தொட்டுக்கரலாம், சும்மாவும் சாப்பிட்லாம். இது மல்லிச்செடி. இது வந்து இஞ்சி. இஞ்சியை வந்து நல்லா திரிய வச்சுருக்கேன். பெரிய சீரகம், சின்ன சீரகம், இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிடும்போது மெல்லு படும்போது நல்லாயிருக்கும். இது எல்லாமே போட்டு நல்லா பிணைஞ்சு விட்டுக்குருவோம். இது வந்து தூள் உப்பு. இதை நல்லா நம்ம போட்டு நல்லா பிரட்டி விட்டுக்கிறணும். இப்போ வந்து நம்ம இது வந்து பச்சை மாவு, கடலை மாவில் வந்து பச்சை மாவு வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அதில் உப்பும் போட்டிருப்பாங்க. அதனால் நம்ம உப்பு வந்து கிழங்குக்கு தான் போட்டிருக்கோம், அந்த மாவுக்கு போடலை. கொஞ்சம் பச்சரிசி மாவு. இது எல்லாமே நம்ம வந்து நல்லா முதல்ல பிணையணும். ஏன்னா அந்த கிழங்குல வந்து தண்ணி இருக்கும். பிணைஞ்சி தண்ணி ஊற்றாமலே நம்ம பிணையணும். தண்ணி தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். அப்படி தேவைப்பட்டால் கொஞ்சம் காணு தொளிச்சிக்கலாம். இது பிணையும் போதே ஈரம் நல்லா வருது, தண்ணியே தேவைப்படாது. இப்போ ரெண்டு கருவேப்பிலையை வந்து கிள்ளி போட்டுக்கிறோம். நான் மறந்துட்டேன் ஃபஸ்ட்டு போடுறதுக்கு. அது நல்லா மணமாக இருக்கும். கருவேப்பிலை போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். சரியாக இருக்குது, தண்ணியே ஊற்றலை, இதுவே கரெக்டாக இருக்குது. இப்படியே எடுத்து எண்ணெய்க்குள்ளே போட வேண்டியதான். எண்ணெய் காஞ்சிருக்கு. இப்போ வந்து நம்ம இதை எடுத்து போடுவோம். நம்ம தட்டி போட வேண்டாம், இப்படி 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 போட்டால் போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் அப்படியே வேகணும். ரொம்ப குட்டி குட்டியாக போட்டாலும் கலண்டுரும். நம்ம ஓரளவு கொஞ்சம் பெருசாக தான் போடணும், நம்ம எடுத்து சாப்பிட்ற அளவு. ரொம்ப பொடியாக போட்டோம்னா தூள் பக்கடா மாதிரி நொறுங்கி போயிடும். அப்போ அந்த கிழங்கு வந்து தனித்தனியாக கலண்டுரும். அப்போ நமக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்காது, அரிக்கும் போது தூளாக போயிடும். அதை கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். நம்ம லேசாக கிண்டி விட்டு பார்ப்போம்.
இப்படி ஒன்று ஒன்றா நம்ம வந்து திருப்பி போட்டுக்கிறோம். பச்சரிசி மாவு கடல மாவுலாம் போட்டிருக்கிறதுனால நல்லாயிருக்கும். நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துருவோம். நல்லா முறுமுறுன்னு இருக்கும். இந்த அளவுக்கு வந்து எடுத்தால் போதும். இந்த சூட்டுக்கே நல்லா ஆயிரும். ரொம்ப நம்ம வேகாமல் எடுத்தோம்னா சவு சவுக்குன்னு இருக்கும். பார்க்க கலர் மஞ்சளாக இருக்கும், ஆனால் நம்ம கடித்து சாப்பிடும்போது சவுக்கு சவுக்குன்னு இருக்கும். நம்ம அழகாக சுட்டு எடுத்துட்டோம் பக்கோடா. நல்லா குட்டி குட்டியாக போட்டு எடுத்திருக்கேன். இது வந்து சாப்பாட்டுக்கெலாம் தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கணார் கணார்ன்னு இருக்கும், முறு முறு முறுன்னு. இங்கே வலுவாக இருக்கும் விற்கிறது. நம்ம வந்து ஆப்பச்சோடா ஏதாவது போட்டால் கொஞ்சம் பொறு பொறுன்னு இருக்கும். ஆனால் ஆப்பச்சோடாலாம் நம்ம ரொம்ப போட போடக்கூடாது. நான் இதுலேயும் ரொம்ப போட மாட்டேன். அது சில பேர்த்துக்கு சேராது, வயிற்ற வலிக்கும். அதனால நம்ம இருக்கிற தக்கனே போட்டோம்னா கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும், அவ்வளோதான். கொஞ்சம் வலுவாக இருக்கும், நம்ம கடித்து சாப்பிட்லாம் நல்லா நல்லாயிருக்கும். இது இன்னும் வந்து ஆறுற போது என்ன ஆகும்னா இன்னும் கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு தான் இருக்கும் ஒழிஞ்சு சவுக்கு சவுக்குன்னு போகாது. நம்ம தண்ணியே நம்ம சேர்க்கலை, எல்லாமே அந்த கிழங்கோட ஈரந்தேன். மாவெல்லாம் கொஞ்சம் தான் போட்டிருக்கோம். அதனால் இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா அந்த இஞ்சி வாடையெல்லாம் நல்லா கம கமன்னு நல்லா மணமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பாட்டு தொட்டுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். பழைய கஞ்சி எதுனாலும் நல்லா வடை கணக்காக கடிச்சிக்கிட்டு சாப்பிட்லாம். நல்லா ருசியாக பருப்பு வடை மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.